சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு ஒரு சந்தேகம் இருந்தது கடைசி வரையிலும், அரசியல் இறங்கவா வேண்டாவா, இறங்கவா வேண்டாமா, எல்லோருக்கும் தெரியும். அந்த கடைசி வரை அவர் அந்த சந்தேகத்தை அவரால் தீர்த்து கொள்ள முடியவில்லை. ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது, எல்லோரிடமும் கேட்டார், கடைசியில் ஒதுங்கி விட்டார். உடல்நிலை காரணம் என்கிறார்கள், அது அவருடைய இஷ்டம். ஆனால் எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்தது. அது ஒரே ஒரு புத்தகத்தில் பதிவாகியிருக்கிறது. எம்ஜிஆருக்கு அறிஞர் அண்ணா இறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆசை வருகிறது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று. இது அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி, நான் சொல்வது எதுவுமே கற்பனை அல்ல. திருநாவுக்கரசு அவர் எழுதிய ஒரு புத்தகத்தில் இருக்கிறது. தமிழ் திரைப்படமும் திராவிட இயக்கங்களும் என்கிற புத்தகத்தில் செய்தி பதிவாகி இருக்கிறது. அவர் எதிலிருந்து எடுக்கிறார் என்றால், நாகிரெட்டி எழுதிய வான் வாகினி ஸ்டுடியோவுடைய அதிபர் நாகிரெட்டி என் தந்தை சில நினைவுகள் என்று அவர் மகன் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார். அதில் இருக்கிற செய்தி இது. எம்ஜிஆருக்கு ஒரு ஆசை வருகிறது, அதுக்கு இயற்கையான ஆசை, அத்தனைக்கும் தகுதியுடையவர் அவர், அவருக்கு இல்லாத மக்கள் செல்வாக்கா வருகிறது, அந்த ஆசை வருகிறது. ஆனாலும் ஒரு பயம், நமக்கு ஓட்டு போடுவார்களா இந்த மக்கள்? திமுகவிற்கு அவர் இருந்த அப்பொழுது கட்சி கட்சிக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னால் ஓட்டு போடுவார், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னால் இந்த மக்கள் போடுவார்களா? இந்த சந்தேகம் வருகிறது. ரஜினிக்கு இன்று வந்த சந்தேகம் அன்று எம்ஜிஆருக்கு வருகிறது. எம்ஜிஆர் எவ்வளவு புத்திசாலித்தனமாக அந்த சந்தேகத்தை தீர்த்திருக்கிறார் பாருங்கள். நாகிரெட்டியை போய் பார்க்கிறார். வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகிரெட்டியை பார்த்து, ஒரு படம் எடுக்க வேண்டும், என்னை வைத்து நீங்கள் ஒரு படம் எடுக்க வேண்டும் சொல்கிறார். நாகிரெட்டி, இன்னும் உங்களை வைத்து படம் எடுப்பதற்கு எல்லோரும் கியூவில் இருப்பார்கள், எனக்கு வந்த யோகமா இது, என்ன சொல்லுங்கள் என்றார். இல்லை, நான் தேர்தலில் நிற்பது மாதிரியும் தேர்தலில் ஜெயிப்பது தோற்பது மாதிரியும் அந்த படத்தில் செய்திகள் வரும், காட்சிகள் வரும், அப்படி ஒரு படம் என்றார். ஏன் அந்த படத்தை நீங்களே எடுத்து விடலாமே என்று நாகிரெட்டி சொல்கிறார். இல்லை, நான் எடுத்தால் சரியாக இருக்காது, நீங்கள் தான் எடுக்க வேண்டும், உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் தயார் செய்து தந்து விடுகிறேன். அதில் எழுதுகிறார், பத்து நாட்களில் பெரும்பாலும் காட்சிகள் எடுத்து முடிக்கப்பட்டு விட்டன. பத்தே நாள் அந்த படம் எடுத்து முடிக்கிறது. நம் நாடு படம் பெயர் நாம் பார்த்திருக்கிறோம். நம் நாடு படத்தில் எம்ஜிஆர் கவுன்சிலர் தேர்தலில் நிற்பார், ஜெயிப்பார், சேர்மனாக வந்து குப்பத்திற்கு வருவார். வாங்கையா வாத்தியார் ஐயா பாட்டு அப்பொழுதுதான் வாலி எழுதிய பாடல் எல்லாமே எம்ஜிஆர் பிக்ஸ் பண்ணி கொடுத்தது. படம் தயாராகிவிட்டது, ரிலீஸ் ஆகிவிட்டது. வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகிரெட்டிக்கு எம்ஜிஆர் தொலைபேசுகிறார், நான் இன்று முதல் நாளிலேயே படத்தை பார்க்க வேண்டும் திரையரங்கத்தில். தியேட்டர் இல்லையா, நீங்க எப்படி தியேட்டர்ல உட்கார்ந்து? இல்லை, நான் மக்களோடு மக்களாக இருந்து அந்த படத்தை பார்க்க வேண்டும் எம்ஜிஆர் சொல்கிறார். அது எப்படி முடியும் என்று சொல்கிறார் நாகிரெட்டி. இல்லை, நான் வருவது யாருக்கும் தெரிய வேண்டாம், தியேட்டர் மேனேஜருக்கு மட்டும் சொல்லுங்கள், நீங்களும் நானும் சென்று விடுவோம். மேகலா தியேட்டரில் படம் ரிலீஸ் சென்னை. எம்ஜிஆர் வருகிறார் மாலை காட்சிக்கு. காற்றுக்காக கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். படம் ஆரம்பித்தவுடன் காரிலிருந்து இறங்கி எம்ஜிஆர், அது வரைக்கும் காரில் உட்கார்ந்து விட்டு காரிலிருந்து இறங்கி எம்ஜிஆர் உள்ளே வந்து தியேட்டர் ஒரு கதவில் சாய்ந்து நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் நாகிரெட்டி, ரெண்டு பேரும் படத்தை பார்க்கிறார்கள். படம் ஓடுகிறது. எம்ஜிஆர் அந்த சேர்மன் எலெக்ஷன் ஜெயித்து குப்பத்திற்கு வருகிற சீன் வருகிறது. வாங்கையா வாத்தியார் ஐயா என்கிற பாடலை பொறுத்து வருகிறது. அந்த பாட்டை பார்த்தவுடன் தியேட்டர்ல விசில் சத்தமும் கரகோஷமும் அப்படி வானை பிளந்த மாதிரி சத்தம் அந்த பாட்டுக்கு. புரட்சி தலைவி அவர்கள் ஆடுவார்கள் அந்த பாட்டுக்கு. பயங்கரமான வரவேற்பு பாட்டிற்கு. மக்கள் எல்லோரும் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் என்று கத்தி மறுபடி அந்த பாட்டை போடாமல் விடமாட்டோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். மறுபடியும் அந்த பாடல் திரையிடப்பட்டிருக்கிறது.
அந்த பாடல் இரண்டாவது திரையிடப்பட்டதும் நாகிரெட்டி எம்ஜிஆரை பார்க்கிறார். எம்ஜிஆர் கன்னத்திலிருந்து கண்ணீர் வடிகிறது, ரெண்டு கண்ணில். எம்ஜிஆர் அழுகிறார், ஆனந்த கண்ணீர். நாகிரெட்டி பார்ப்பதை எம்ஜிஆர் பார்த்துட்டாராம். உடனே நாகிரெட்டி பார்க்கறதை பார்த்து திரும்பின உடனே அப்படியே நாகிரெட்டி அப்படி கட்டி பிடிச்சிட்டார் எம்ஜிஆர். ரெட்டியார நான் ஜெயிச்சிட்டேன், ரெட்டியார நான் ஜெயிச்சிட்டேன். எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை அதிலே பதிவாகி இருக்கிறது. நினைத்து பாருங்கள், சொன்ன மாதிரி ஜெயித்தார். ஆனால் அவருக்கு இருந்த சந்தேகத்தை எப்படி தீர்த்து கொண்டார் பாருங்கள். எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய புத்திசாலி என்பதை அதிலிருந்து அது நமக்கு காட்டுகிறது. அன்றே முடிவெடுத்து விட்டார், நாம் நின்னால் ஜெயிச்சிடலாங்கிறத. இது எங்கும் கிடையாது. நாகிரெட்டி பையன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், என் தந்தை சில நினைவுகள் என்று. அந்த புத்தகத்தில் தான் இந்த செய்தி இருக்கிறது, கற்பனை அல்ல. அதுதான் புத்தகங்கள் என்பவை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கின்றேன்.